இயக்குநர் அமீர் மற்றும் நடிகர் பிரகாஷ்ராஜ் எதற்கு இன்னும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆரம்பிச்சாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கத்தாலும் எங்க ஆட்சியில குரல் கொடுக்குற அமீர் எங்க போனான்னு தெரியல. அமீர் ஒன்றும் வாய் திறக்கல. அப்பப்ப எழுதி கொடுக்குற வசனத்தை திமுக இங்க வருவாரு, பிரகாஷ் ராஜ் வருவாரு, திமுக எழுதி கொடுக்குற வசனத்தை பேசி போற பிரகாஷ் ராஜ் இன்னும் வாய் மூடி இருக்காரு. ஒரு உதாரணம் சொல்றேன், மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்கணும். ஒரு அரசியல் கட்சி அவங்க கடமை செய்யுது. ஆனா ஒரு அரசியல் கட்சி நாங்க கடமை செஞ்சாலும் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு அதுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சி தாண்டி இது போன்ற ஒரு திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அதே போன்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் வந்து நோக்கர்கள், அரசியல் பற்றி தெரிந்தவர்கள், இவர்கள்லாம் வந்து குரல் கொடுக்கும் போதுதான் வந்து ஆட்சிக்கு இந்த புத்தியாவது வரும். ஆனா இவங்க வாய்மூடி இருந்ததுதான் வந்து நான் வந்து குற்றம் சாட்டினேன் நான். அந்த வகையில வந்து தவெக அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்டப்படும். அது விஜய்ன்றதால மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்டப்படும். அந்த வகையில தான் எங்களோட பாராட்டு இருக்கு. இதுல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதுல ஆஹ் தேநீர் கடை திறந்ததுக்கும் ஆஹ் அவருடைய பிறந்த நாளுக்கும் அமாவாசை அப்துல் காதருக்கும் முடிச்சக்கூடாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.